டோய், என்னடி பண்ணுது? அடே, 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 வெள்ளை நாயி. கட்டையா, என்னடி பண்ணுறீங்க? டோய், டோ, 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 டோய். அம்மா என்ன சாப்பாடு போடலையா? அம்மா என்ன சாப்பாடு போடலையா? யாருமே என்ன வள்ளியாட்ட தெரியுது. என்ன பண்ணுறாங்க? சோறு போடாத உனக்கு அம்மா உள்ளே விட்டாங்களா இல்லையா? சரி, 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 நான் வர்றேன். தாத்தா வர்றேன், தாத்தா வர்றேன்டி, தாத்தா வர்றேன்டி, தாத்தா வர்றேன், தாத்தா வர்றேன்டி. சரிடி, நான் வந்துட்டேன், வந்துட்டு வர்றேன், வர்றேன், வர்றேன். வர்றேன்டா வெள்ளை குஞ்சு. டோய், இந்தா வந்துட்டேன்டி, வந்துட்டேன்டி. சூரப்பையா, 2 நாளாக நீ போயிட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கிற நீ. சரிடி, வர்றேன்டி, வர்றேன்டி, வர்றேன். போய் தாத்தா சாப்பாடு கொண்டாரேன், சாப்பிடலாம். தாத்தா பால் சோறு கொண்டாரேன். பால் சோறு வேணுமா, தயிர் சோறு வேணுமா? என்ன சோறு வேணும்? பால் சோறா? தயிர் சோறு வேணுமா? சரி, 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 நான் வரேன், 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 வரேன். வரேன்டி, வரேன்டி. சரி, சரி, நான் வரேன், வரேன், வரேன். வரேன், போய் எடுத்தாரேன். சரி, வரேன், வரேன். இல்லை, வாசல்லே உட்காந்துருக்குறானுங்க. சரி, வரேன். ஓ, தாத்தா வரேன், போயிட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். குடு, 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 தாத்தாவுக்கு கை கொடு, கை கொடு, கை கொடு, தாத்தாவுக்கு. தாத்தாவுக்கு கை கொடு. கை கொடு, கை கொடு தாத்தாவுக்கு. தாத்தாவுக்கு கை கொடுங்கடா. தாத்தாவுக்கு கை கொடு. தாத்தாவுக்கு கை கொடு. சூரப்பயல்களே, மறந்தேன்.